அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச கல்வி முறைகளின் சிறப்பம்சங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். +2 முடித்து வெளிநாடு சென்று உயர்கல்வி கற்க ஆசைப்படுபவர்களுக்கு சர்வதேச கல்வி முறைகள் சிறப்பானதாக இருக்கும். ஆங்கில மொழி புலமையுடன் 2 உலக மொழிகள் வரை கூடுதலாக கற்கும் வாய்ப்பும் சர்வதேச கல்வி முறையில் கிடைப்பதால் மொழி அறிவை சிறப்பாக வளர்த்துக் கொள்ளலாம். மணல் மீது எழுதுதல், மர புதிர் விளையாட்டிற்கு தீர்வு காண்பது, உயர்தர அறிவியல் சோதனை கூடம் என கற்பித்தல் முறை ஹைடெக்காக இருக்கும். இந்திய உயர்கல்விகளுக்கான நுழைவுத் தேர்வுகள், உலக நாடுகளின் கல்லூரி சேர்க்கைகளுக்கான நுழைவுத் தேர்வுகள், மொழி தேர்வுகள், ஆங்கில உச்சரிப்பு தேர்வுகள் என எல்லா பயிற்சிகளும் சர்வதேச கல்வி முறைகளில் கூடுதலாக கற்பிக்கப்படுகின்றது. இங்கிலாந்து, சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா, பின்லாந்து என ஒவ்வொரு நாடுகளை அடிப்படையாக கொண்டு இயங்கும் சர்வதேச கல்வி முறை பள்ளிகள் அவர்களுக்கு தேவையான ஆசிரியர்களை உலக தரத்திலே தேர்ந்தெடுத்து பணியமர்த்துகின்றனர். அதனால் சர்வதேச தரம் சிறிதளவும் குறைவதில்லை. மாணவர்களின் சிந்திக்கும் திறனும் வளர்கின்றது. நன்றி.